வந்து பூங்கொல்லியை போய் பார்க்கலாம் வாங்க. பூங்கொல்லி எப்படி இருக்குன்னே தெரில. தண்ணி பாயுது வேறு கொல்லியில். பழுப்பு வேறு ஃபுல்லாக லீக்கேஜ் ஆகுது. கொல்லியில் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. செடி வேற நோய் வந்துருக்கு பிறகு. தண்ணி நல்லா பாருங்க எவ்வளோ இப்படி ஃபுல்லாக நோய் வந்துருக்கு செடி. ஒன்றும் கிடையாது, துளிர் கிடையாது. பாருங்க எந்த நிலைமையில இருக்குது பாரு. செடியே இல்லை, அரும்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இதில் இது எவ்வளோதான் நோய் மருந்து அடித்தாலும் தெளிகிற போல தெரில. இது ஃபுல்லாக இந்த கூட்டம் கொண்ட போலே நிற்கிது செடிலாம். இதுக்கு சல்பர் அடிக்க சொல்கிறாங்க. இதை சல்பர் அடிக்க பார்த்து தெளிகிற போல தெரில. இதெல்லாம் புல்லு வேறு எடுக்கணும் போல. ஃபுல்லாக காலியாகிடுச்சு. இது செடியில் ஒன்றில் கூட துளிர் கிடையாது. எல்லாம் இந்த நோய் தான் தாக்கி இருக்குது. அம்மா நோயின்னு சொல்கிறாங்க இதை. இது அம்மா நோயின்னு சொல்கிறாங்க. அம்மா நோய்க்கு மருந்து அடிக்க மருந்து அடிக்கிறாங்க. மருந்து தான் அடிச்சிட்டு இருக்குது. 9 நாளைக்கு ஒரு ஐட்டம் மருந்து அடிக்குது. மருந்து அடித்தாலும் தெளிகிற போல தெரில. இதில் வேறு பின்னாடி வாரத்தில் வந்து இதை பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் கலரில் செடி இருக்குது பாருங்கள். இதில் வந்து செம்பேனுன்னு ஒரு நோய் உழுது, பூச்சி. இது வேறு உழுது, இது வேறு இருக்குது. இந்த ஐட்டம் பூ அரும்பே கிடையாது. அப்படியே வருது, அப்படியே செடி அப்படியே நின்று போகுது. இதில் ஒன்றும் பாருங்கள், துளிர் வந்திருக்கா, துளிர் வந்துட்டு அப்படியே நின்று போச்சு. இதில் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. எல்லாம் கூட கொண்ட போல செடி போச்சு. எல்லாம் அதே போல் தான் இருக்குது. பாதி கொல்லிக்கு அந்த இடம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த இடம் இருக்கிறது பூரா சுத்தமாக வேஸ்ட்டாக பாருங்கள். எல்லாமே வந்து புல்லு களை எடுக்கணும், எல்லாம் களை எடுக்கணும். புல்லாக இருக்குது, எவ்வளோ புல்லாக இருக்குது. எல்லாம் புல்லு வந்து போச்சு. வேறு ஏர் ஓட்டுனது கொடி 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 கொடியாக போகுது புல்லு. ஏர் ஓட்டணும். புல்லு ஒரு பக்கம் இருக்குது, புல்லு ஒரு பக்கம் தான் அது வீணாக்குது செடியை. எல்லாம் போயிடுச்சு. பூ அரும்பே கிடையாது. பாதி கொல்லிக்கு அந்த இடம் தான் அரும்பு இருக்குது. வாங்க வேணா அது வேணா பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் அந்த அப்படியே துளிர் வருது. துளிர் வந்துட்டு அப்படியே இது போல் அவன் மொத்தமாக ஆன பிறகு இதில் வந்து அரும்பு வைக்கிறதுல ஒன்றும் வைக்கிறதுல அப்படியே மொட்டையாகி போகுது. துளிர் வந்தால் கொஞ்சம் எண்டில் வந்தால் தான் இது வந்து அரும்பு வைக்கும், கொத்து வைக்கும். இது போல் இது வரது பூரா இப்படியே அப்படியே துளிர் வச்சு வருது போகுது. இதான் பூண்டு, எவ்வளோ ஹைட்டு பூண்டு பாருங்க. ஏறு ஓட்டி இது பாதி பாஞ்சிருக்கு, பாதி பாயல. இது காலையில் களை பண்ணிட்டு மணி 10:30 மணிக்கு வந்து களை பண்ணிட்டு அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குது தண்ணியெல்லாம் பாய மாடுது. இதுக்கு இந்தாண்ட தான் கொஞ்சம் பூஞ்செடி பார்க்குற போல இருக்குது. கொஞ்சம் நோய்க்கு தாக்கத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுக்கு பாதி கொல்லிக்கு இந்த சைடு பூரா நோய் அதிகமாகவே இருக்குது. எல்லாமே பாருங்க. இங்கேருந்து பறவை வருது, அடிச்சு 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 ஒன்றும் முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. விடு.